சிம்மராசிக்காரங்க நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஏமாறுவீங்க. ஏன்னா இது சினிமாக்கார ஜாதகம். தன்னுடைய அழகை வெளிப்படுத்துறதுக்காக முகநூல், இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கில் நீங்கள் வந்து ரீல்ஸ் போட ஆரம்பிப்பீங்க. அதனால உங்க மேல மோகங்கள் வந்து, ஆசைகள் வந்து, காதல்னு சொல்லக்கூடிய நோயில மாட்டி தவிப்பீங்க. இதெல்லாம் மீறி வந்துட்டீங்கன்னா படிச்சு பண்புள்ள ஒரு வேலைக்கு போவீங்க. ஆனா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் தனக்குடைய அறிவுக்கும் அழகுக்கும் அன்புக்கும் பண்பான ஒரு கணவன் அமையிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நீங்க உழைச்சி கல்லு மண்ணு சுமந்து தான் உங்க புருஷனையும் உங்க பிள்ளையும் நீங்க தான் வாழ வைக்க முடியும். ஏன்னா நீங்க ஆண் ராசி, இந்த முதுகுத்தண்டு ஆணுக்குடையது. வீட்டில் உட்காந்துக்கிட்டுலாம் நீங்க சாப்பிட மாட்டீங்க. ஒரு குழந்தைய இடுப்புல வச்சுக்கிட்டு கல்லு மண்ணு சுமந்தாது அடுத்த பிள்ளைங்களை பாதுகா ப பிள்ளைங்களுக்கு தேவையை பூர்த்தி பண்ணக்கூடிய தன்மை உடையக்கூடிய அற்புதமான ஆண் ராசி. இருபத்தஞ்சு முப்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க சிம்ம ராசியில. தாம் பிள்ளைங்களை படிக்க வச்சு அந்த பிள்ளைங்க மேன்மையான ஒன்றைத்தான் உங்களுக்கு யோகமே. சிம்மராசிக்காரங்க கணவனுக்கு அடிபணிஞ்சு வாழக்கூடிய தன்மை உடையவங்க. ஆனா சிம்ம ராசியில இருக்க வேண்டிய மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆவாது. சிம்ம ராசிக்காரங்களுடைய மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆவாது. இது விதி. மாமியார் வாந்தி எடுத்தா கூட அள்ளி போட்டுருவீங்க தான் தாய் போல. ஆனா அவங்களுக்கும் உங்களுக்கும் ஆவாது. ஒரு குறிப்பிட்ட கால வயது ஒரு நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு உடல் நோய் வரும். ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், பிளட் ப்ரெஷர் அதிகம் வரும். ஏன்னா உங்களை வந்து சீண்டுவாங்க. அந்த டென்ஷன் உங்களுக்கு வீணான விரயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் ராகு தசை உங்களை வந்து வாட்டியும் வதைக்கும். கவனமா இருக்கணும். சிம்ம ராசியில உள்ள பெண்கள் இப்ப கல்யாணம் பண்ணக்கூடாது. டீனேஜ் பிள்ளைங்க ஒரு இருபத்தி மூணு வயசுக்கு மேல அடுத்த வருஷம் கல்யாணம் பண்ணுங்க. ஏன்னா உங்க ராசியில கேது பகவானும் ராசிக்கு ஏழாவது வீட்டுல ராகு பகவானும் இருக்கிறனால உங்களுக்கு நாகதோஷம் இப்ப இருக்கு. இல்லைன்னா உங்க ஜாதகத்தை முறையான ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து அதுக்கு உண்டான வழிபாடுகள் பரிகாரங்கள் பண்ணி முடிச்சாலும் பரவாயில்ல.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.